Hi friends, I'm Doctor Tamilselvi, பல் மருத்துவர். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முன்பற்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஃப்ராக்சர் அந்த மாதிரி கீழே விழுந்திருப்பாங்க, இல்லை ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி பற்கள் விழுந்திருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து முன்பற்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காகவோ இல்லை அந்த பல்லு வந்து கலர் அந்த பற்கள் வந்து கலர் மாறி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சில பேருக்கு அவேர்னஸ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி கலர் மாறி இருந்தால் பக்கத்து பல்லை மேட்ச் பண்ணி நீங்கள் க்ரௌன்ஸ் போட்டுக்கலாம். அந்த கலர் மாறி இருக்க பல்லுக்கு ரூட் கெனால் பண்ணிட்டு க்ரௌன்ஸ் போட்டுக்கலாம். அது வந்து ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர். ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசிட்டில் அது முடிஞ்சிடும். ஸோ முன்பற்கள் உடஞ்சிருந்தா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனாக நீங்கள் க்ரௌன்ஸ் போட்டுக்கலாம். நிறைய டைப்ஸ் ஆஃப் க்ரௌன்ஸ் இருக்குது. செராமிக் க்ரௌன் இருக்குது, ஜிர்கோனியா க்ரௌன் இருக்குது. ஃப்ரண்ட் பல்லுன்றப்ப ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. பெஸ்ட் அப்படின்னு பெஸ்ட்டான க்ரௌன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிர்கோனியா க்ரௌன். ஏன் அது பெஸ்ட்டுன்னு சொல்கிறோன்னா, அது வந்து நம்மளோட நேச்சுரல் பல் எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த ஜிர்கோனியாவோட அமைப்பு அமைஞ்சிருக்கு. ஸோ அது வந்து கம்ப்யூட்டரைஸ்டாக அது வந்து ரெடி பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப நேச்சுரல் லுக் இருக்கும். ஸோ யாருக்கும் தெரியாது நீங்கள் கேப் போட்டிருக்கீங்க. இப்போ யாருமே வந்து ஆர்டிஃபிஷியலாக க்ரௌன் போட்டால் ஐயோ மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். பட் அது வந்து இந்த ஜிர்கோனியா க்ரௌனில் வந்து உங்களுக்கு அப்படியே நேச்சுரலாக இருக்கும். செராமிக் க்ரௌன் நிறைய பேர் போட்டிருப்பீங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட போட்டிருப்பீங்க. அந்த செராமிக் க்ரௌன்ஸ் வந்து அது பக்கத்து பல் மேட்சாக இருந்தால் அதை நீங்கள் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அது இருக்கிற வரையும் இருக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு ஆர்டிஃபிஷியலாக தெரியுது, கம்ஸ் கிட்ட கருப்பாக தெரியுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அதை ஜிர்கோனியாவாக உங்களுக்கு க்ரௌன்ஸ் அவுரையிலையோ இல்லை உங்களுக்கு இமிடியேட்டாக மாற்றணுன்னாலும் நீங்கள் ஜிர்கோனியா க்ரௌனாக மாற்றிக்கலாம். ஸோ ஒரு க்ரௌன்ஸோட காலங்கள் எத்தனை நாள் வரும் அப்படின்னா, இப்போ க்ரௌன்ஸ் போட்டிங்க அப்படின்னா அந்த க்ரௌனோட வேல்யூ மினிமம் டென் இயர்ஸ்க்கு மேலே வரையும் வரும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து ஒரு மோர் தேன் ஒரு எயிட்டீன் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அப்பையிலேருந்தே நம்ம நம்ம நிறைய க்ரௌன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்த்த பேஷண்ட்ஸில் க்ரௌன்ஸ் போட்டு எத்தனை வருஷம் இருக்குது பேஷண்ட்க்கு அப்படின்னு பார்த்தா மினிமம் வந்து பத்து வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரையும் அந்த க்ரௌன்ஸ் இருக்குது. ஸோ என்னோட நான் போட்ட பேஷண்ட்ஸ்க்கு நான் சொல்ல வரேன். என்ன ஆகும்னா, நம்ம க்ரௌன்ஸ் போடுறோம் அப்படின்னா அதை வந்து ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து க்ரௌன் வந்து அவுந்து லூஸ் ஆகி வரும். சில பேருக்கு வரும், சில பேருக்கு வராது. ஸோ அந்த மாதிரி லூஸ் ஆகி வரும்போது அந்த க்ரௌன்ஸை வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கணும். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து யாராவது இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது க்ரௌன்ஸ் அவுந்து வந்தால் தூக்கி போட தேவையில்லை. அது ஒரு நல்ல க்ரௌனாக இருக்குது, உங்களுக்கு அந்த ஃபேஸ்க்கு நல்லா செட் ஆயிடுச்சுன்னா அதை நியர்பை டென்டிஸ்ட் கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா திரும்பவே ஃபிட் பண்ணிடுவாங்க. ஸோ எப்பயுமே க்ரௌன்ஸ் அவுந்து வந்தால் வித்தின் அ வீக்குள்ளே நீங்கள் நியர்பை டென்டிஸ்ட்டை போய் அந்த க்ரௌன் நல்லா இருந்ததுன்னா அதையே நீங்கள் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் கூட வரையும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி செராமிக் க்ரௌன் வந்து செராமிக் க்ரௌன் போட்டிருக்கவங்களும் சிர்கோனியாவாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இருக்க லேட்டஸ்ட் அப்டேட் படி இது ரொம்ப இந்த க்ரௌன்ஸ் எல்லாம் ரொம்ப வருஷமாக இருக்குது. ஃப்ரண்ட் பல்லு உங்களுக்கு சிரிக்கும் போது நேச்சுரலாக இருக்கணுன்ற பட்சத்தில் சிர்கோனியா க்ரௌன் வந்து நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். பின் பற்களுக்கும் சிர்கோனியா போடலாம். அது அவங்களோட சூவிங் எஃபிஷியன்சி, அவங்க எப்படி சாப்பிடுவாங்க, ஃபுட் ஹேபிட்ஸ் பொறுத்து இருக்குது. சிங்கிள் க்ரௌன்னா நான் வந்து சிர்கோனியா. பிரிட்ஜ் அப்படின்றப்ப என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் செராமிக் வந்து ஹை குவாலிட்டி செராமிக் நீங்கள் வந்து பின்னாடி இருக்க பிரிட்ஜஸ்க்கு நீங்கள் போயிடலாம். அதுவும் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கும், நல்லா சாப்பிட முடியும். அதுவும் ஒரு மோர் தேன் ஒரு டென் அண்ட் மோர் இயர்ஸ் நல்லாவே செராமிக் க்ரௌனில் நல்லாவே வரும். இப்போ பல் இல்லைன்னா நம்ம வந்து பல் வைக்கிறோம், அது மாதிரி பிரிட்ஜ் போட வேண்டாம், நம்ம வந்து டைரெக்டாக வந்து இம்ப்ளான்ட் அந்த மாதிரி போடலாம். பட் இப்போ வந்து ரூட் கெனால் பண்ணுனா என்ன க்ரௌன் போடணும்னு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த செராமிக் க்ரௌன், ஜிர்கோனியா க்ரௌன். அதே மாதிரி பின்னாடி இருக்க கடைசி பற்களுக்கு வந்து the best அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு க்ரௌன் தான். ஏன்னா அது நல்ல ஒரு ஹை ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், நல்லா சூ பண்ணி சாப்பிட்லாம். நான்வெஜ் அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு பியோர் கோல்டுலே நீங்கள் வந்து இப்போ பின்பற் பின்பல் பின்பற்களில் நான்வெஜ் நட்ஸு நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சொல்கிறது வந்து நாங்கள் நல்லா நட்ஸு சாப்பிடுவோம், நல்லா க்ரன்ச்சியாக இருக்கிறதெல்லாம் சாப்பிடுவோம் அப்படின்னா the best அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு க்ரௌன்ஸ் தான். ஆ அது வந்து நீங்கள் வந்து பியூர் கோல்டுலே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு அதிலே நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோம். ஸோ எதுக்காகனா நம்ம நல்லா சாப்பிட்டாதான், நம்ம நல்லா சூ பண்ணி சாப்பிட்டாதான் நம்மளுக்கு வந்து டைஜஷன் ஆகும். நம்மளோட எல்லாமே வந்து நம்ம சாப்பாட்டில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து இருக்கிறதுலே பெஸ்ட் க்ரௌன் கூட உங்களுக்கு தேவை அப்படின்னா கோல்டு க்ரௌன்ஸே நீங்கள் போய்க்கலாம். இப்போ யார் யாருக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து க்ரௌன்ஸ் தேவை, நான் ஃபஸ்ட்டு சொன்னது இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆனவங்க வந்து இப்போ வந்து ஒரு மேரேஜ் வருது, இல்லை பொண்ணு பார்க்க போகிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பல்லு இல்லை அப்படின்னா வித்தின் அ வீக்குள்ளே நீங்கள் வந்து எமர்ஜென்சின்ற பட்சத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ரொம்ப நே நேச்சுரலான லுக்கில் நம்ம வந்து ஸ்மைல் கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம கிளினிக்லேயே அந்த மாதிரி ஒரு கேஸ் வந்தது. வித்தின் ஃபோர் டேஸ்க்குள்ளே அவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு பார்க்க வேண்டிய ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் இம்மீடியட்டாகவே நிச்சயதார்த்தம் மேரேஜ் அப்படி இருந்தது. லாஸ்ட் மினிட்ல தான் வந்தாங்க. ஸோ ஸோ அப்போ வந்து இம்மீடியட்டாகவே நம்ம வந்து அந்த க்ரௌன்ஸை வந்து அவங்களுக்கு அந்த பேஷண்ட்க்கு நம்ம செஞ்சு கொடுத்தாச்சு. ஸோ ரொம்ப நேச்சுரலாக இருந்தது. அந்த பிக்சரும் நான் உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி வந்து தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனில் யாரும் வந்து பல்லு எடுக்கணும்னு நினைக்கிறது இல்லை, யாரும் வந்து பல்லு விழுந்துரு. இந்த ஜென்ரேஷனில் எல்லாருமே வந்து டென்டல் செக்கப் போகிறோம். யாரையாவது ஒருத்தருக்கு வந்து ஒரு வாயில் வந்து ஒரு ரூட் கெனால் ஒரு ஃபில்லிங் அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ சில பேருக்கு தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனில் அந்த ஆக்சிடென்ட் ஆகியோ இல்லை அந்த மாதிரி சுச்சுவேஷனில் பல்லு உடஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி இருக்க கேஸ் ஃப்ரண்ட்டில் இருக்க பற்களுக்கு வந்து க்ரௌன்ஸ் வந்து சிர்கோனியா போகிறது the best. இல்லை உங்களால் வந்து சிர்கோனியா பக்கத்து பல் வந்து ஏ டூ ஷேட் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா செராமிக் கூட நீங்கள் போய்க்கலாம். ஆனால் வந்து நம்மளுக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஒரு பேஷண்ட்க்கு வந்து ஸ்மைல் கரெக்ஷன் பண்ணோம். நான் வந்து டூ தௌசண்ட் செவனில் நான் பண்ணேன் அந்த பேஷண்ட்க்கு.
ஸோ அவருக்கு வந்து ஸ்பேஸ் இருந்தது. அவங்க ஒரு டாக்டர் தான். ஸோ அந்த பேஷண்ட்க்கு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இயர்ஸ் வந்து அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட் இயர் வந்து லாஸ்ட் செப்டம்பர் வந்து அந்த பேஷண்ட் வந்து ஆஃப்டர் ஃபோர்டீன் இயர்ஸ் அவங்க வந்து வந்தாங்க. ஸோ அந்த செராமிக் க்ரௌன் அப்பர் ஆறு பல்லுமே அவ்வளோ சூப்பராக இருந்தது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ அவங்க வந்து கீழே வந்து பல்லு மூணு ஒரு ஸ்பேஸ் இருந்தது. ஸோ அதுக்கும் கேப் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்க வந்துட்டு என்கிட்ட தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த க்ரௌன்ஸ் நல்லா இருந்ததுனால ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் அது அவ்வளோ நல்லா இருக்குது. டூ தௌசண்ட் சிக்ஸில் பண்ணது. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து என்கிட்ட வந்து கீழேயும் க்ரௌன்ஸ் போட்டுட்டாங்க. ஸோ எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, க்ரௌன்ஸ் வந்து இவ்வளோ காலங்கள் வரும். ஸோ நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணோம், நல்ல குவாலிட்டி பெஸ்ட் க்ரௌன்ஸ் கொடுத்தோன்னா ஸோ நம்மளுக்கு வந்து அந்த பேஷண்ட் வந்து அவங்க சொன்னாங்க, இப்போ நான் நீங்கள் நான் நிறைய கிளினிக் போனேன், பட் I want to உங்ககிட்ட தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீழே இருக்க க்ரௌன்ஸும் நம்ம கிட்ட தான் வந்து பண்ணாங்க. ஸோ க்ரௌன்ஸ் வந்து இவ்வளோ காலங்கள் வரும். நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம வந்து செராமிக்கோ ஜிர்கோனியாவோ ஏதாவது போடுறோம், எந்த க்ரௌன்ஸ் போட்டாலும் ஈவன் நேச்சுரல் பல்லே வந்து நேச்சுரலாக இருக்க டூத்லேயே நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து ஹார்டான பொருளை கடிக்கக்கூடாது. அதே மாதிரி க ஒயர் வச்சு கடிக்கிறதோ அந்த மாதிரி க க்ரௌன்ஸ் போட்டு க்ரௌன்ஸ் போட்டிருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி பின் பற்களில் நீங்கள் க்ரௌன்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து சூவிங் கம்ஸ் போடுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஸ்டிக்கியாக இருக்க ஒரு ரப்பர் மாதிரி இருக்க பொருட்களை அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இது இதை நான் ஏன் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். பீஸா சாப்பிட போவாங்க. ஸோ பீஸா சாப்பிட போடுறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, ஸோ எந்த பக்கம் க்ரௌன் இருக்கோ, ரெண்டு சைடுமே க்ரௌன் இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ எந்த பக்கம் க்ரௌன் இருக்கோ, க்ரௌன் வித்தின் டூ இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ அந்த பீஸா சாப்பிடும்போது அவுந்து வந்தால் இமீடியட்டாக டென்டிஸ்ட் வித்தின் டூ த்ரீ டேஸில் டென்டிஸ்ட்டை மீட் பண்ணி அந்த கேப்பை நீங்கள் திரும்ப ரீஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக புதுசாக க்ரௌன் செய்யணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இது வந்து நம்ம கிளினிக் பக்கத்தில் பீஸா ஹட் இருந்தது. ஸோ அப்போ வந்து நிறைய பேஷண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து பீஸா சாப்பிடும்போது க்ரௌன் வந்துருச்சு, I want to refix it அப்படின்னு. ஏன் இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேஷண்ட்க்கு இந்த அனுபவம் இருந்திருக்கும். ஏதாவது சூவியாக ரப்பரியான ஐட்டம் சாப்பிடையில அவங்களுக்கு வந்து சூவிங் கம் சாப்பிட்ற பழக்கமே இருக்காது. திடீர்னு ஒரு ஃப்ரெண்டு கொடுப்பாங்க. ஸோ டக்குன்னு சாப்பிடும்போது அந்த க்ரௌன் வந்துருச்சுன்னா டென்ஷன் ஆக தேவையில்லை. நியர்பை டே வந்து அந்த கேப்பை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் கேப் போட்டிங்கனாலே டென் அண்ட் மோர் இயர்ஸ் வரும். ஸோ இந்த கேப்பெல்லாம் போடுறது மிக அவசியமான கண்டிப்பாக அவசியம்தான். ஸோ நம்மளோட டூத்தோட ஸ்ட்ரக்சரை பாதுகாக்கிறதுக்காக உள்ளே இருக்க டூத் வந்து உடஞ்சிருக்கோ இல்லை சொத்தையாக இருக்கோ அந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து அதை சரி பண்ணி ரூட் கெனால் பண்ணிவிட்டு அதை ஒரு கேப் போடும்போது டென் அண்ட் மோர் இயர்ஸ் உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். ரெகுலர் டென்டல் செக்கப் பண்ணையில் உங்களோட பற்கள் எல்லாமே பாதுகாக்கப்படும். இதுக்கு ஏஜ் எல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இத்தனை வருஷம்தான் வரும்னு ஒரு இதுக்காக சொல்கிறது. ஃப்யூச்சர்லேயும் அந்த க்ரௌன்ஸ் ரொம்ப ஃப்யூச்சர்லேயும் அந்த க்ரௌன்ஸ் ரொம்ப நாள் வருதுன்னா நீங்கள் அதையே நீங்கள் வந்து கண்டினியூவாக யூஸ் பண்ணிக்கலாம். ஹோப் இதை வந்து நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி க்ரௌன்ஸ் தேவைப்பட்டால் நீங்கள் எங்கள் கிளினிக் அணுகலாம். இந்த க்ரௌன்ஸ் சம்மந்தமான சந்தேகங்கள், அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி க்ரௌன்ஸ் போடணும் அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவை, உங்களுக்கு வந்து ஒரு சஜஷன் வேணும், பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்கள் கிளினிக் வந்தீங்கன்னா இப் இந்த யூடியூப்லேருந்து பார்த்து வரவங்களுக்கு ஃப்ரீ டென்டல் செக்கப் ஃபஸ்ட், அதுக்கு வந்து ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடணும். So to to avoid the waiting time, நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. ஸோ நம்ம வந்து என்ன பெஸ்ட் க்ரௌன் சஜஷன் கொடுப்போம், அதில் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். காஸ்ட் வந்து நீங்கள் வரும்போது எது தேவையோ உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. If you want உங்களுக்கு வந்து இருக்கிறதுலே பெஸ்ட் க்ரௌன்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி உங்களோட ஸ்மைலை பியூட்டிஃபுல்லாக ஆக்கிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இப்படி இருக்கேன்னு அந்த குறையோடு நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளோட நம்ம ஃபேஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபேஸை ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னா நம்ம ஸ்மைலை தான் ஃபஸ்ட்டு பா நம்மளோட smile. At the same time வந்து ஃப்ரண்ட்டு பற்களில், முன்னே இருக்க பற்களில் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு டேமேஜ் இருந்தால் அதை எல்லாருமே அதை நோட்டீஸ் பண்ணுவாங்க. அட் the same time வந்து ஃப்ரண்ட்டு பல் உடஞ்சிருந்தாலோ, கீழ்பல் உடஞ்சிருந்தாலோ, இல்லை கீழ்பல் ஆடி விழுந்திருந்தாலோ நம்ம வந்து இமீடியட்டாக நம்ம பல் கட்டிக்கிறது ரொம்ப அவசியம். எதுக்காகன்னா நம்மளோட உச்சரிப்பு மாறும், அப்புறம் வந்து உஷ் உஷுன்னு அந்த சவுண்டு வரும், நம்மளுக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் இருக்காது. பின்பல் இல்லைன்னா எல்லா பல்லுமே கட்டணும் ஆக்சுவலாக, பட் ஆனால் முன்பற்கள் விழுந்தா இமீடியட்டாக நம்ம செஞ்சிடுறது நம்மளோட கான்ஃபிடென்ட்டோட கான்ஃபிடென்ட் லெவலும் குறையாம இருக்கும். I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.